ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி போகுதுன்னு பார்க்கலாமா? இது ஈவினிங் வந்து ஒரு 4 o'clock கிட்ட ஆகுது. மரத்தில் வந்து வாழைப்பூ இருந்துச்சா, நல்லா காத்தடிச்சிட்டு இருக்கதால வாழைப்பூவை பறித்து பகோடா வந்து செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் சரி நீங்கள் பறித்து கொடுங்க, நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு வாழைப்பூவை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம உள்ளே உள்ளதை மட்டும் எடுத்துகிட்டு முழுசு முழுசாகவே நம்ம வாழைப்பூ வந்து போட்டுக்கலாம். கட் பண்ணணுங்கிறது அவசியம் வந்து கிடையாது. இதே மாதிரியே முழுசு முழுசாகவே வாழைப்பூ வந்து சேர்த்துங்க. நம்ம தயிர் ஊற்றி தண்ணியில் போட்டோம்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து தண்ணியை வடிகட்டிட்டு இது கூட நம்ம கடலை மாவும் 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கடலை மாவு அரிசி மாவு பார்த்து சேர்த்துங்க. நான் வந்து 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். உப்பு மிளகாய் தூள் எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூட வந்து தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் தண்ணியாக போயிடும். மாவும் அந்த வாழைப்பூ வந்து தனித்தனியாக வந்து எண்ணெயில் போடும்போது இதாகிடும். நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் வந்து வானல் போட்டுட்டு எண்ணெய் வந்து சூடானோடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை எடுத்து பகோடாவை வந்து போட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக எடுத்து விட்டு போடுங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஒரு பக்கம் செவந்தோடனே நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் லைட் ப்ரௌனிஷாக ஆகிற அளவுக்கு செவர விட்டு எடுத்துக்கணும். இப்போ சூப்பராக வந்து வாழைப்பூ பகோடா வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வேறு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிறிஸ்பியான டேஸ்டான வாழைப்பூ pakoda ready. Thank you, bye friends.